One. Ah, okay.
தம்பிங்களா பாருங்கள், ரீல்ஸ் பூரா வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ண முடியல. இது சாப்பிடாம இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னாமல் சாப்பிடாம இருக்க முடியல. நிறைய ஹோட்டல் கடை விளம்பரம், ஃபுட்டு, இதெல்லாம் என்ன கிரேவிங்ஸ் பண்ணுது, சாப்பிட வைக்குது, தூண்டுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்களா? இந்த வீடியோ பாருங்கள். எப்படி ஹெல்த்தியான வகையில் நம்ம கிரேவிங்ஸை மெயின்டைன் பண்ணுறது, எப்படி ஹெல்த்தியான முறையில் வெயிட் லாஸ் பண்ணுறது, எப்படி ஹெல்த்தியான முறையில் வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் கவனிங்க. சரி, ஃபஸ்ட்டு என்னென்னா, நமக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவில் சொன்ன மாதிரி கலோரியில் ஒர்க் பண்ணணும். இப்போ கலோரி மேனேஜ் எப்படி பண்ணுறது எனக்கு தெரியல, எனக்கு நிறையா கிரேவிங்ஸ் வருது, இது சாப்பிட்லாமா, இனிப்பு சாப்பிட்லாம், பலகாரம் சாப்பிட்லாம், எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட்லாம், பேக்கரி ஐட்டங்கள் கேட்குது என் உடம்பு, கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் கேட்குது, இந்த மாதிரிலாம் உங்கள் உடம்பு கேட்குதுன்னா நீங்கள் மைண்டில் கொண்டு வர வேண்டியது உங்கள் உடம்பு வந்து ஃபேட்டு கேட்குது. எப்போவுமே ஹெல்த்தி ஃபேட்டு, அது ரொம்ப டீப்பாக போனால் சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட் ஃபேட் இந்த மாதிரிலாம் இருக்குது, நம்ம அதுக்கு வேண்டாம். சும்மா மேலோட்டமாக சொல்கிறேன் கவனிங்க. இதெல்லாம் நான் எப்படி கவனிக்கிறேன்னா, எங் என்னுடைய கஸ்டமர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நான் அந்த அஃப்ரஸ் குடித்ததுக்கப்புறம், அஃப்ரஸுங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரிஜினல் டீ ஆரஞ்சு பிக்கோவாட் அப்படிங்கிற அந்த ரெண்டு லீஃபு, இதில் பால் கிடையாது, சர்க்கரை கிடையாது, நாலு கலோரி. நம்ம டீ குடித்தோம் அப்படின்னா மினிமம் இவ்வளோ டீ குடித்தோம்னா நூற்றம்பது கலோரி, காஃபி குடித்தோம்னா இரநூத்தம்பது முந்நூறு கலோரி. ஸோ இப்போ நாலு அஃப்ரஸ் குடிச்சிங்கன்னா பதினாறு கலோரி, நாலு டீ குடிச்சிங்கன்னா அறநூறு கலோரி. ஸோ இந்த அறநூறு கலோரி நம்ம மெட்டபாலிசம், நம்ம உடம்பு எவ்வளோ பர்ன் பண்ணுது, ஆர்எம்னு சொல்லுவாங்க அல்லது பிஎம்ஆர் சொல்லுவாங்க, பேசல் மெட்டபாலிக் ரேஷியோ. இதில் ஆறுநூறு டீலேயே போயிடுச்சு. இதுக்கப்புறம் மூணு நேர உணவு இருக்குது, அந்த மூணு நேர உணவு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, இப்படி நிறைய கலோரி அள்ளி அள்ளி உள்ளே நம்ம சாப்பிட்றோம். அதில் பேங்கில் பணம் போடுற மாதிரி நம்ம போட்டுறோம். செலவு பண்ணுமான்னு பார்த்தா இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, காலையில் ஆரம்பித்து பார்ப்போம். காலையில் வந்து நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம வாக்கிங் போகிறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் நடப்பாங்க. நடக்கும்போதே அவங்க மைண்ட்லலாம் வந்துடும், இன்றைக்கி இது சாப்பிட்ணும் நடந்து முடிச்சுட்டு. ஏன்னா நடக்கும்போது எனர்ஜி லாஸ் ஆகுது, பாடி டீஹைட்ரேட் ஆகுது. அப்போ அவங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, வெளியில் வந்த உடனே நேராக ஏதாவது ஒரு ஜூஸோ ஒரு டீ காஃபியோ கொஞ்சம் ஸ்நாக்ஸோ இது மாதிரி சாப்பிட்றாங்க. ஆக்சுவலாக ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, are you thirsty R ஹங்கர்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, தாகமாக பசியா. இப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்போ அப்படின்னா, நீராகாரம் அல்லது தண்ணி, சுத்தமான தண்ணி, தாகம் அதுக்கு குடித்தா போதும். டீஹைட்ரேட் ஆகும்போது நமக்கு வந்துட்டு உடம்புல இருந்து அந்த எலக்ட்ரோலைட்ஸ்லாம் வெளியில் போகும். சோடியம், பொட்டாசியம் அந்த மாதிரியானதெல்லாம் வெளியில் போகும். அது மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு நீகாரம், நீராகாரம் அல்லது எலக்ட்ரோலைட்ஸ் சாப்பிட்டாங்கனாவே போதும். லோ கலோரியில் அவங்க இழந்த அந்த எனர்ஜியை அவங்க வந்து ஃபில்ஃபில் பண்ணிடலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, நூற்றம்பது கலோரி எரிச்சிருப்பாங்க ஒரு மணி நேரம் நடந்து. இவங்க சாப்பிட்டது பார்த்தா ஒரு நானூறு ஐநூறு கலோரி இருக்கும். அதுக்கப்புறமும் அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நம்ம தான் இன்னும் சாப்பிட்லையே டிஃபனு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு டிஃபன் சாப்பிடுவாங்க. இப்படி காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் நம்ம சிறுக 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 நிறைய சாப்பிட்றோம். இப்போ ஒரு சிலருக்கு பிரியாணி கிரேவிங்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு deep fry craving, ultra processed food, எண்ணெயில் ரொம்ப பொரித்து எடுத்த சிக்கன், அப்புறம் ப்ராசஸ்டு ஃபுட்டு, டீயில் பிஸ்கட் போட்டு சாப்பிட்றது. ஒரு சிலர் நான் ஹெல்த்தியான வகையில் ஃப்ரூட்ஸு சாப்பிட்றேன், காய்கறி இது வேறு ஏதாவது சோளக்கருது இந்த மாதிரி சாப்பிட்றேன், கிழங்கு வகைகள் சாப்பிட்றேன், அந்த மாதிரி எல்லாம் மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று எடுத்து சா எனி திங் நீங்கள் வாய்க்குள்ளே கொண்டு போனீங்கன்னா கலோரி. இவ்வளோ கிரேவிங்ஸ் வர்றதுக்கு காரணம் இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் கவர் ஆக மாட்டேங்குது. ஸோ நம்ம பாடி மேக்ரோ, மைக்ரோ, ஃபைபர், நீர் சத்து, அதாவது மேக்ரோனா புரத மாவு கொழுப்பு, மைக்ரோனா விட்டமின்ஸ் மினரல்ஸ், உயிர் சத்துக்கள் தாதுக்கள், ஃபைபர்னா நார் சத்து, நீர் சத்து, இந்த மாதிரி சத்துக்கள் வச்சு தான் இயங்குது. அதை ப்ராப்பராக கலந்து அளந்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் கவர் ஆயிருச்சுன்னா உடம்பே வேணான்னு சொல்லிடுறோம். இதை விட இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இப்போ நம்ம வயிறு வந்து செகண்ட் பிரெயின் சொல்லுவாங்க, கட் ஹெல்த் சொல்லுவாங்க. அதில் மைக்ரோபயம்னு சொல்கிறாங்க, அதுக்குள்ளே குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியா சொல்கிறாங்க. ஸோ இந்த குட் பாக்டீரியா கிடைக்கிறதுக்கு பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா புளிச்ச மாவு, புளிச்ச தயிர், பழைய சாதம், பழைய களி, அந்த ஆரியத்தினுடைய தண்ணி, இந்த மாதிரிலாம் நிறையா கம்பு, இது மாதிரி நிறையா வச்சு சாப்பிடுவாங்க. அப்போ வந்து அந்த குட் ஃபெர்மெண்டேஷன் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அது குட் பாக்டீரியா கிடைச்சிரும். இன்றைக்கி அதெல்லாம் மிஸ் ஆகுது.